தமிழ்நாட்டின் தனித்தீவு வெளியாட்களுக்கு நோ என்ட்ரி எந்த மாவட்டத்தில் இருக்கு என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நீலகிரி மாவட்டத்தின் கோத்தகிரி வட்டத்தில் அமைந்துள்ள தெங்குமரடா என்பது ஒரு மலை கிராமமாகும். கோத்தகிரி மற்றும் மேட்டுப்பாளையம் ஆகிய இடங்களிலிருந்து தினமும் காலை மற்றும் மாலை என 2 அரசு பேருந்துகள் மட்டுமே இதற்காக செல்கின்றன. மாயார் பள்ளத்தாக்கில் அமைந்துள்ள இந்த கிராமம் வெளிவருகையாளர்களுக்கு அனுமதி பெற்ற பின்பே செல்லக்கூடியது. இதனால் தான் இதை தமிழகத்தின் தனித்தீவு என்று சொல்கிறார்கள். தெங்குமரடா கிராமத்தின் மக்கள் வாழ்வாதாரம் பெரும்பாலும் விவசாயத்தையே சார்ந்துள்ளது. கீழ்கோத்தகிரி மற்றும் சோலூர் மாவட்டத்தைச் சார்ந்த 142 விவசாயிகளுக்கு தெங்குமரடாவில் 500 ஏக்கர் நிலம் வழங்கப்பட்டு ஒவ்வொருவருக்கும் 2 ஏக்கர் நஞ்சை மற்றும் 1 ஏக்கர் புஞ்சை நிலம் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கோபி, ஈரோடு, சத்தியமங்கலம் மற்றும் பவானிசாகர் பகுதியில் இருந்தவர்களை பணியமர்த்தி விவசாய நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டுள்ளன. நிலம் மற்றும் தண்ணீர் வசதி இருந்ததால் நாளடைவில் தெங்குமரடா செழிப்பான பூமியாக மாறியது. 1952ஆம் ஆண்டு தெங்குமரடாவில் கூட்டுறவு பண்ணை சங்கம் தொடங்கப்பட்டது. இந்த சங்கத்தின் மூலம் விவசாயிகள் உற்பத்தி செய்த நஞ்சை மற்றும் புஞ்சை பற்ற விளைபொருட்கள் விற்பனை செய்து வருகின்றனர். இதன் மூலம் கிராம மக்களுக்கு நிதி ஆதாரம் கிடைத்ததோடு விவசாயத்திற்கான தொழில்நுட்ப வளர்ச்சியும் ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் கிராம மக்கள் கல்வி, சந்தை மற்றும் மருத்துவமனை போன்ற அடிப்படை தேவைகளுக்கு சென்றால் பெரும் சிரமத்தை எதிர்கொள்கிறார்கள். சத்தியமங்கலத்தில் அமைந்துள்ள வனவிலங்கு உய்வகம் மற்றும் புலிகள் காப்பகம் மக்கள் வாழ்வின் முக்கிய பெரும்பகுதியாக இருந்தாலும் தெங்குமரடாவிற்கு செல்லும் சாலை வசதி குறைவாக இருப்பதால் மக்கள் பெருந்துயரத்தில் இருக்கிறார்கள். மாயாறு நதி அருகே அமைந்துள்ள கிராமம் சுற்றுச்சூழலில் சிறந்தது. மலையின் அழகு, குளிர்ந்த காலநிலை மற்றும் பசுமை நிலை சுற்றுலா பயணிகளுக்கு ஈர்க்கும் பகுதியாக அமைந்துள்ளன. ஆனால் போக்குவரத்து மற்றும் அடிப்படை சேவைகள் சிக்கலாக உள்ளது. கிராம மக்கள் வாழ்க்கையை இது சிரமமாக்குகிறது. அரசு மற்றும் தனியார் துறைகள் இணைந்து சாலை மற்றும் போக்குவரத்து வசதிகளை மேம்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட தெங்குமரடா கிராமத்தின் வாழ்க்கை மட்டுமல்ல சுற்றுச்சூழல் வளர்ச்சிக்கும் முக்கியமாக இருக்கும். மரடா கிராமத்தின் செழிப்பு, விவசாய வளர்ச்சி மற்றும் சுற்றுச்சூழல் ஆகியவை ஒரே நேரத்தில் கவனிக்க வேண்டிய முக்கிய அம்சங்களாகும். இதனால் கிராம மக்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தியும் சுற்றுலா வளர்ச்சியையும் இணைந்து ஒரு நிலையான வளர்ச்சி திட்டத்தை உருவாக்குவது அவசியமாக உள்ளது.